இப்போ சூப்பரான evening snacks ரெடி. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மைதா மாவு வச்சு சிம்பிளாக ஒரு முட்டை பப்ஸ் செய்கிறத பற்றி தான் பார்க்க போகிறேன். அதை எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் மைதா மாவு சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு கப் கோதுமை மாவும் சேர்த்துக்கலாம். இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு ஸ்பூன் எண்ணெயும் சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிணைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு மாவை பிணைஞ்சு எடுத்துக்கிட்டே இது ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இதை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். இதை தேய்ச்சி எடுத்துக்கலாம். ஒரு முட்டை எடுத்திருக்கேன். அதை ஒரு பவுலில் உடச்சி ஊற்றிக்கலாம். அது கூட பொடியை கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் உங்களுக்கு தேவைன்னா பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சேர்த்துக்கல, சின்ன பிள்ளைங்க சாப்பிட்றதுனால தெரியாமல் கடிச்சிருவாங்க. அதனால் பச்சை மிளகா நான் இன்றைக்கி சேர்க்கல. இதே மாதிரி ஒரு கிண்ணம் நான் எடுத்திருக்கேன். இந்த கிண்ணத்தில் நம்ம தேய்ச்சி வச்ச சப்பாத்தியை இப்படி வச்சுக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த முட்டை மிக்ஸை அதில் சேர்த்துக்கலாம். இது மேலே இப்போ இன்னொரு சப்பாத்தி இதை தேய்ச்சதை எடுத்து அமுக்கி விடலாம். இப்படி ஒட்டி விட்டிங்கன்னா இந்த கார்னர் ஃபுல்லாக கட்டாகி வந்துடும். அதை எடுத்துடலாம். இப்போ ஒரு நான்ஸ்டிக் கடாயை அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். வச்சுருந்த கிண்ணத்தை அதை கவுத்து விட்டுடலாம். கவுத்து விட்டிங்கன்னா அது 2 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் அந்த கிண்ணம் எடுக்க வந்துடும். இப்போ ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு, கிண்ணத்தை எடுத்துடலாம்.
இப்போ இது ஒரு சைடு வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கலாம். இப்போ இதை திருப்பி விட்டுக்கலாம். இது இப்போ அந்த சைடும் வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். நான் இப்போ எல்லாமே ரெடி பண்ணிட்டேன்.